நம்ம நரேந்திர Modi அவர்களை தற்போது நம்ப வச்சு முதுகிலேயே குத்துற மாதிரியான செயல்ல தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவர் ஈடுபட்டிருக்காரு. இதன் காரணமா நம்ம இந்தியாவுக்கு இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அவங்க விதிச்ச வரி 25, அதுக்கப்புறமா 50. ஆனா இந்த முறை சுமார் 100% வரியில நம்ம இந்தியாவை சிக்க வைக்கிற ஒரு மறைமுகமான செயல்ல தற்போது Trump அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சி தரும் தகவல் தான் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை கேட்குறப்ப Trump கண்டிப்பா நம்ம இந்தியா கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு பின்னாடி முதுகுல குத்துற மாதிரியான செயலில் அவர் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தற்போது நம்ம இந்திய உளவுத்துறை அதே போல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே நரேந்திர Modi அவர்களை எச்சரிக்கை பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி Trump நம்ம இந்தியா முதுகுல குத்துற மாதிரியான செயல் என்ன செயல்ல அவர் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா அமெரிக்கா அவங்கள முழுசா நம்பாம தான் தற்போது தனிச்சையா நம்ம இந்தியாவை நகர்த்தி கொண்டு போற எல்லா வேலையிலுமே நரேந்திர Modi ஈடுபட்டு இருக்காரு. ஆனாலுமே அமெரிக்கா அவங்க வலையில சிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது அமெரிக்க அதிபர் Trump கடந்த 3-4 நாட்களுக்கு முன்னாடி தான் அஃபிஷியலாக அவர் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருந்தார். அது எல்லாமே கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதாவது Trump அவராகவே பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்து நம்ம நரேந்திர Modi அவருக்கு ஆதரவான ஸ்பீச்சை பேசியிருந்தார். அதாவது இந்தியாவுடனான அந்த பழைய வர்த்தகத்தை நாங்கள் மீண்டும் துவங்குறதுல முழு ஆர்வமாக இருக்கிறோம். நரேந்திர Modi அவர்கிட்ட நிறைய வாட்டி தொலைபேசியில் பேச முயற்சி பண்ண, ஆனால் இது வரைக்கும் பேச முடியல. அவர்கிட்ட பேசுறதுக்காக நான் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். இந்திய மக்கள் அதே போல அமெரிக்க மக்கள் இரு நாட்டின் மக்களுடைய அவங்களுடைய எதிர்காலம், நாட்டின் வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக இந்திய நாட்டுக்கும் அதே போல அமெரிக்க நாடு இரண்டு நாடுக்குமே எது நல்லதோ நிச்சயமா அது எல்லாத்தையுமே நான் செய்வேன். முக்கியமாக என்னுடைய நண்பன், உயிர் நண்பன் நரேந்திர Modi அவரை எப்பயுமே எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு இடத்துலையுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக இந்தியாவுடனான அந்த பழைய நட்பு, பழைய வர்த்தகம் எல்லாமே பழையபடி மாறும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வெகு விரைவில் இது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக நம்ம இந்தியாவையும் அதே போல நரேந்திர Modi அவர்களையும் புகழ்ந்து புகழ்ந்து இந்தியா கிட்ட அந்த பழைய பேச்சுவார்த்தையை துவங்குறதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் Trump அவர் பேசியிருந்தார். ஸோ இதை கேட்ட ஒட்டுமொத்த நம்ம இந்திய மக்கள், முக்கியமாக அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்க மக்கள், அதே போல் இந்திய மக்கள் எல்லாருமே கூட Trump அவருடைய இந்த திடீர் மனமாற்றம், அவருடைய இந்த திடீர் ஸ்பீச்சை கேட்டு எல்லாருமே மகிழ்ச்சி அடைய ஆரம்பிச்சாங்க. Trump அவர் மனம் மாறிட்டாரு, மீண்டும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருக்கிற அந்த பழைய நல்லுறவு தொடரப்போகுது அப்படின்னு எல்லாருமே ஸ்வீட் வழங்கி கூட அமெரிக்காவில் ஒரு சில இடங்கள்ல Trump அவருடைய இந்த திடீர் மனமாற்றம், திடீர் இந்த ஸ்பீச்சுக்கு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதுக்கு பதிலாக உடனே பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்திர Modi அவர்களும் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருந்தாரு.
அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கிற அந்த பழைய நட்புறவை நாங்களும் விருப்பப்பட தான் செய்கிறோம். Trump உடன் பேசுறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். கண்டிப்பாக அமெரிக்கா உடனான அந்த பழைய வர்த்தகம் மீண்டும் வெகு விரைவில் துவங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நரேந்திர மோடி அவர்களும் Trump அவர் பேசுனது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நம்பி பதிலுக்கு நரேந்திர மோடி அவர்களும் இந்த விஷயத்தை வெளியிட்டிருந்தாரு. ஸோ இதை கேட்குறப்ப இன்னும் சில நாட்களில் அமெரிக்கா இந்தியா உடனான எல்லா பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து குத்துற மாதிரியான முதுகுல குத்துற மாதிரியான ஒரு செயலில் தற்போது Trump அவர் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், முக்கியமாக இந்தியாவுடன் மிக நெருக்கமாக இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே தற்போது நரேந்திர மோடி அவருக்கும் ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவுக்கும் இன்னொரு ஷாக் தகவல் சொல்லியிருக்காங்க. அதில் கண்டிப்பாக அமெரிக்கா கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அப்படி Trump அவரை பற்றி ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு முக்கியமாக நெருக்கமாக இருக்கிற ஒரு சில ஐரோப்பிய நாடுகள் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க Trump அவரை பற்றி நம்ம நரேந்திர மோடிக்கு என்ன அதிர்ச்சி தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Trump இந்த பக்கம் உங்ககிட்ட சிரித்து பேசிக்கிட்டு, அதாவது இந்தியாவுடன் நாங்கள் நட்பு உறவாட ஆசைப்படுறோம், பழைய வர்த்தகம் மீண்டும் இந்தியாவுடன் நாங்கள் துவங்க விருப்பப்படுறோம், முக்கியமாக நரேந்திர மோடி என்னுடைய நண்பன் இப்படியெல்லாம் பேசின Trump தற்போது ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே Trump அவர் கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே Trump அவர் வலியுறுத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுடன் நீங்கள் இப்போ வர்த்தகம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் இந்தியாவுக்கு 100% இறக்குமதி வரியை இந்தியாவுக்கு போடுங்க அப்படின்னு Trump ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே இந்த அழுத்தத்தையும் கட்டளையாகவும் சொல்லியிருக்காரு, அழுத்தமாகவும் சொல்லியிருக்காரு, ரிக்வஸ்டாகவும் சொல்லியிருக்காரு. ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகள் இருக்கு, எல்லா நாட்டுக்குமே ஃபோன் பண்ணி Trump ஆதரவாளர்கள், அதே போல Trump அவரே கூட ஒரு சில நாட்டுக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி நம்ம இந்தியா இறக்குமதி பண்ற பொருட்கள் எல்லாத்துக்குமே அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு 25, அதுக்கப்புறமா 50% வரி தான் போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் 50% டாரிஃப் வரி தான் இருக்கு. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வலுக்கட்டாயமாகவும் வலியுறுத்தலாகவும் அவங்க எல்லாத்தையுமே நிர்பந்தம் படுத்துற மாதிரியான விஷயத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்தியாவுக்கு நீங்க 100% வரியை போடுங்க அப்படின்னு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட பல நாடுகள் இந்த லிஸ்ட்டுக்கு உள்ள வராங்க. எல்லா நாட்டுக்குமே Trump அவர் ஃபோன் பண்ணி இந்த வலியுறுத்தலை அவங்க எல்லாருக்குமே கொடுத்ததாக தற்போது ஐரோப்பிய நாடுகள் ஒரு சில நாடுகள் நம்ம இந்தியாவுடன் மிக நெருக்கமாக இருக்காங்க. முக்கியமாக நரேந்திர மோடி அவரை மிகப்பெரிய ஒரு தலைவராக பார்க்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே Trump இந்த மாதிரி அவங்க இந்தியாவுக்கு 100% வரியை போடுங்க அப்படின்னு சொன்னது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதனால நம்ம இந்தியாவை எச்சரிக்கை பண்ணும்படி நம்ம இந்தியாவுக்கு Trump எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வலியுறுத்துறாரு, 100% வரியை இந்திய இறக்குமதி பொருளுக்கு நீங்க வரியை போடுங்க அப்படிங்கிற மாதிரி Trump எங்களுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தற்போது அவங்க எல்லாருமே கரெக்டாக கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி Trump அவர் சொன்னதா தற்போது ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே கரெக்டாக கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி தான் Trump இந்த விஷயத்தை அவர் சொன்னதா அவங்க எல்லாருமே குறிப்பிடுறாங்க. ஆனால் கரெக்டாக 4 நாட்களுக்கு முன்னாடி தான் Trump நரேந்திர மோடி என்னுடைய நண்பன், இந்தியாவுடன் நாங்கள் வர்த்தகம் செய்ய ஆசைப்படுறோம், இந்தியா எங்களுடைய மிகப்பெரிய நண்பன் நாடு அப்படிங்கிற மாதிரிலாம் பொது வெளியில பேசின Trump தற்போது பொது வெளியில இல்லாம ரகசியமா ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே இந்த மாதிரி அடுத்தடுத்துன்னு நிறையா நாட்டுக்கு அவர் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. நம்ம இந்தியா அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யல அப்படின்னதுமே பக்கத்தில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் சில பேருக்கு அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்தியா இறக்குமதி பண்ணாங்க. அந்த இறக்குமதி பொருளுக்கு தான் அமெரிக்கா நாங்கள் 50% வரி விதிச்சோம்ல, நீங்கள் 100% வரியை விதிங்க அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் பல பேருக்கு Trump அவங்க தரப்புக்கிட்ட இருந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவுடனான நெருக்கமாக இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் இந்த விஷயத்தை அவங்க ரகசியமாக வச்சுக்காம தற்போது நம்ம இந்தியா நலனுக்காக அவங்க இந்த விஷயத்தை அமெரிக்கா அவங்களுக்கு தெரியாம நம்ம இந்தியாவுக்காக இந்த விஷயத்தை தற்போது வெளிப்படையாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை கேட்குற அரசியல் விமர்சகர்கள், முக்கியமாக இந்திய மக்கள், அதே போல் அமெரிக்க மக்கள் எல்லாருமே கூட Trump அவர் மேலே கடுமையாக அதிருப்தியிலையும் எல்லாருமே பயங்கரமாக கோபப்பட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா Trump நேரடியாக நம்ம இந்தியா கிட்ட பேசுகிற விஷயம் ஒரு மாதிரி இருக்குது, அதே போல் அவர் நடந்துக்கிற விஷயம், அவருடைய செய்கை விஷயம் வேற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம இந்தியாவை நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து முதுகுல குத்துற மாதிரி நேரடியாக அமெரிக்கா அவங்க வரி போடாமல் நம்ம இந்தியா மற்ற நாடுகள் யார்கிட்டையுமே வர்த்தகம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு அந்த ஐரோப்பிய நாடுகள் தலைவர்கள் அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு வரியை நீங்கள் உயர்த்துங்க அப்படின்னு சொல்றது கண்டிப்பாக எந்த விதத்தில் இது ஒரு நியாயமான ஒரு மிகப்பெரிய அதிபர் கண்டிப்பாக இது செய்யக்கூடிய விஷயம் தானா, எதுக்காக Trump இந்த அளவுக்கு அவர் மோசமாக செயல்படுறாரு அப்படின்னு தற்போது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் Trump அவருடைய இந்த இரட்டிப்பு நிலைப்பாடு இந்த விஷயத்தை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு எல்லாருமே கடுமையாக Trump அவர் மேலே கோபத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நரேந்திர மோடி அவர்களும் Trump அவர் பேசுனது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நம்பி நாங்களும் அமெரிக்காவுடனான அந்த நட்பு உறவை எதிர்பார்க்குறோம் அப்படின்னு Trump பதிலுக்கு அவரும் பதில் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த பக்கம் Trump ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே இந்தியாவுக்கு 100% வரியை போடணும் அப்படின்னு Trump மறைமுகமாக பொதுவெளியில கூட சொல்லலை, மறைமுகமாக Trump யாருக்கும் தெரியாமல் சொன்ன விஷயம் தற்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால Trump அவரை கண்டிப்பா முழுசா மீண்டும் நம்ப முடியாத நிலைமைக்கு தான் நம்ம இந்தியா தள்ளப்பட்டிருக்காங்க. இது கண்டிப்பா Trump அவருக்கு ஏற்பட்ட இன்னொரு மிகப்பெரிய அடி. இதனால உள்நாட்டிலேயே சொந்த கட்சியிலேயே கூட தற்போது Trump அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்காரு, இந்தியா கிட்ட பேசினது ஒன்று ஆனால் பின்னாடி செஞ்சது ஒன்று அப்படின்னு Trump அவருக்கு தொடர்ந்து ஆதரவுகள் குறைஞ்சிக்கிட்டு எதிர்ப்புகள் வளர்த்துக்கிட்டே வருது. இப்படியே போச்சுன்னா Trump அவருக்கு மட்டுமில்ல ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்குமே இது நல்லதில்லை அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ Trump திடீர் திடீர்னு மாற்றி பேசி இந்த இரட்டை நிலைப்பாடு முக்கியமாக நம்ம இந்தியாவுக்கு முதுகுல குத்துற மாதிரியான விஷயத்துல அவர் ஈடுபட்டதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.